ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் 58வது நாமாவளியாக ஓம் ஆச்சரிய ரூபாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி விந்தை வடிவினராக வர்ணிக்கிறது. இறைவன் நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து வடிவத்திலும், நம்ம கற்பனைக்கும் எட்டாத வடிவத்திலும் இருக்கக்கூடியவன் பரம்பொருள். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அப்படின்னு இறைவன் நமக்காக பல உருவம் எடுக்கிறார் கருணையால். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எப்படி இருக்கார்னா, ஆச்சரிய அப்படின்னா அதிசயம், அற்புதம், அது அதாவது வினோதமான, அசாதாரணமானன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம இப்படி தான் நம்ம நினைக்க முடியாத அசாதாரணமான ஸ்வரூபம், இதெல்லாம் இறைவனுடைய வடிவம். அப்பேற்பட்ட அந்த இறை வடிவம் நமக்காக பல திருவிளையாடல்கள் செய்வதற்காக அவதாரம் எடுக்கிறார். சக்தி வெளிப்படுவதற்கு ஒரு பொருள் தேவை. அந்த பொருள்தான் இறைவன். அதனால்தான் ஆறுமுகமான பொருள். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி நமக்கு எல்லா பாக்கியத்தை எல்லாம் கொடுக்கும். அந்த இறைவனை வர்ணிக்கக்கூடிய, வழிபாடு செய்யக்கூடிய ரூபமாக இருப்பதும் இறை வழிபாடு தான். அதனால்தான் அடியார்கள் சொல்லும் பொழுது ஒரு பொருளை எடுத்துன்னு வா அப்படின்னும் பொழுது அந்த பொருளை தாங்குவதற்கு ஒரு பொருள் வேணும். ஆதாரம்னு பேர். ஒரு பால் வாங்குகிறோம் அப்படின்னா வெறும் பாலை கையில் வாங்க முடியாது. அதுக்கு ஒரு சொம்போ பாத்திரமோ எடுத்துன்னு போயிட்டு வாங்குகிறோம். அப்போ இதுக்கு சொம்பு எதுக்கு பால் வாங்க அப்படின்னா அந்த வெறும் பால் வாங்க முடியாது, அதை அந்த சொம்பில் தான் வாங்க முடியும். அது மாதிரி இறைவன் பல உருவம் எடுக்கிறார் நமக்காக கருணையால். அப்போ தானே அந்த இறை சக்தியை நம்ம வர்ணிக்க முடியும், ரசிக்க முடியும். அந்த இறைவனுடைய அருளை நம்ம பெறுவதற்கு மனம் உருகும் அப்போ தான். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், மண்கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது, வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையின் கிங்கினி ஓசை 14 லோகமும் கேட்டதுவே அப்படின்னு வர்ணிப்பார் கந்தர் அலங்காரத்தில். அதாவது மண்கமழ் உந்தி அப்படின்னா மண்ணுடைய வாசனை வீசுகின்ற வயிற்றை உடையவர் யார் அப்படின்னா மகாவிஷ்ணு. அவர் தான் மண்ணெல்லாம் சாப்பிட்டார் இல்லையா, குழந்தை கிருஷ்ணாவதாரம் எடுத்து. அந்த திருமால் அப்பேற்பட்ட அந்த நாராயண மூர்த்தியினுடைய வலம்புரி ஓசை, அவருடைய அந்த பாஞ்சஜன்யம்ன்ற அந்த வலம்புரி சங்கனுடைய ஒலி அந்த விண்ணுலகும் எல்லா இடத்துலையும் கேட்குதான். வாவியம்னா தடாகத்துலலாம் கேட்குது. ஆனால் இந்த வேல் எடுத்து இந்த வேலாயுதத்தை திருக்கரத்தில் வச்சுன்னு விளையாடக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய இடையில் கட்டியிருக்க அந்த கிங்கினி, அதனுடைய ஓசை நாதமானது 14 லோகமும் கேட்டது அப்படின்னு வர்ணிக்கிறார். அப்போ மகாவிஷ்ணு அவருடைய விளையாடலை செய்கிறாரு. அவரை விட பல மடங்காக முருகப்பெருமான் திருவிளையாடல் செய்கிறார் அப்படின்றதெல்லாம் வர்ணிக்கிறது. ஏன்னா அவர் தான் பல வடிவம், 5 பூதமும் 6 சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் வெகுரூப அண்டராதி சராச்சரமுன்றார். வெகு ரூபம், இறைவன் கிட்ட இருக்கக்கூடிய ரூபம் வெகு ரூபம். ஒரு ஜீவன் மாதிரி இன்னொரு ஜீவன் இந்த உலகத்தில் கிடையாது. ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். உதாரணத்துக்கு கை ரேகை, கண்ணுக்குள்ளே ரேகை. அப்போ மனிதன் இல்லை, மரம் செடி கொடி மலை எதுவுமே இந்த உலகத்தில் ஒன்று மாதிரி இன்னொன்று இயற்கையாக படைக்கப்பட்டதில் இருக்காது. அதான் இறைவன் வெகு ரூபத்தை கையில் வச்சுருக்காராம். அப்பேற்பட்ட அந்த இறைவனை வர்ணிப்பதற்காக, அவரை ரசிப்பதற்காக அடியார்களெல்லாம் வர்ணிக்கிறார். அதில் படிக்காசு புலவர்னு முருகப்பெருமான் அழகாக வர்ணிக்கிறாரு. அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, சின்னஞ்சிறு பிள்ளை, செங்கோட்டு பிள்ளை, சிவந்த பிள்ளை, பொன்னன் மணிப்பிள்ளை, பூலோகம் எங்கும் புகழும் பிள்ளை, சொன்னஞ் சுழல்கின்ற சூரனை கொன்ற சொக்கேசர் பிள்ளை, வண்ண கிளி பிள்ளை, செந்தில் குரத்திக்கு மாப்பிள்ளையே அப்படின்னு முருகப்பெருமானை வர்ணிப்பார். முருகன் பாலலீலைகள் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காராம். பந்து விளையாடுற மாதிரி அண்டங்களெல்லாம் எடுத்து விளையாடுவாராம், மலைகளெல்லாம் எடுத்து விளையாடுவாராம். அப்படி ஆச்சரிய வடிவமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்றதெல்லாம் தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ஆச்சரிய ரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.